குருவே சரணம். இன்னைக்கு நம்ம ஆடி பூரா இன்னைக்கு எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, அழகர் கோயில் ராக்காயம்மன் தீர்த்தத்துக்கு மேலே உச்சியில் இருக்க ராமாதேவர் ஐயா பார்க்க போய்க்கிருக்கோம். போய்கிட்டே அவங்ககிட்ட பேசிக்கிறீங்க. ஓம் நமச்சிவாய். ரெடினே.
ஹாய், அழகர் மலை மேலே இருக்கோம். வாங்க அங்கே வந்து சந்திப்போம்.
பார்த்தீங்கன்னா ஐயா பார்க்க போய்க்கிருக்கோம். பாதையெல்லாம் ரொம்ப கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் பாதை தான் கொஞ்சம் கடுமையாக இருக்குது. வாங்க போவோம்.
உங்களுக்கு நேரமாக இருக்கும் பார்த்தீங்களா?
ஆமாம்,
அந்த அவரு அந்த அறிக்கை இந்த எல்லாம் வந்துட்டாங்க போங்க.
ஐயோ கையை கடிக்குது.
இந்த வந்துட்டாங்க இவர்.
அண்ணே எடுங்கண்ணே.
எடுத்துட்டு எடுத்துட்டு
இங்கே மஞ்சள் பையில ஒன்றும் இல்லைப்பா.
இங்கே கொஞ்சம் கொடுங்க பஸ்ஸு.
ஆஞ்சநேயர் பூரா ரவுண்டாக கட்டுறாங்க. விடுங்க.
இந்தாங்க. எடுக்கவாங்கண்ணே.
ஆ
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கொஞ்சம் காவாசி வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். அப்படியே ஆஞ்சநேயருக்கு பொரிய போட்டுக்கிட்டே போகிறோம். கீழே கும்பிட்டு போகிறோம். காவாசி ஐயா பார்க்க, ராமாதேவர் ஐயா பார்க்க ஏறி வந்திருக்கோம். முதல் எடுத்தோடனே வனகாளியம்மன். வாங்க, வனகாளியம்மன்
கும்பிடுங்க போங்க.
கும்பிடுங்க, ஓடியாங்க. விலகி விலகுங்க. அம்மா விடுங்க, நீங்கள் வாங்க, நான் எடுத்துக்கிறேன். பாஸ் பண்ணிட்டு வாங்க.
ஓகே,
இனி பாதையை
இந்தடா.
நீ அப்படியே ஒரே ரோடு தான் மேலே போயிட்டே இருக்கலாம். இந்த பாதை வந்து மழை வந்துச்சுன்னா தண்ணி இதில் ஃபுல்லாக காட்டாறு மாதிரி வரும்.
பாதையெல்லாம் கொஞ்சம் போக போக சிரமமாக தான் இருக்குது. வாங்க அப்படியே போவோம்.
கஷ்டப்பட்டு ஏறி வந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ போய் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாதையில் நம்ம ஏறி வர முடியாது, தெரியாது. யார் வந்தாலுமே டைவர்ஷன் ஆகி போயிடுவான். ஆனால் யாரோ ஒரு பக்தர் மஞ்சள் வெள்ளை கலரில் பாதையை கண்டுபிடிச்சி வச்சுருக்காரு. வாங்க போவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஐயா அரைவாசி வந்திருக்கோம். கீழே இருக்கார்ல சந்தன கருப்பு, 18ஆம் படி கருப்பு, நேச்சுரலாக ஐயா இங்கே தான் இருக்கார். இந்த பாதையை காமிங்க. அந்த பாதை தான் நம்ம இப்போ ஐயா பார்க்க போகிற பாதை. கருப்பர் ஐயா சந்திச்சுட்டு நம்ம மேலே போவோம்.
18ஆம் படி கருப்பு மேலே தான் இருக்கார் ஐயா.
நேச்சுரலே இங்கே தான் இருக்காங்க. நடந்து வந்தது சும்மா வெறும் ட்ரையல் தான். இனிமேல் தான் அந்த இருக்கு பாருங்க, அந்த மலைக்கு நம்ம போகணும். வாங்க.
ஆ.
இல்லைங்க, இன்னும் எவ்வளோ தூரங்க இருக்கு? கொஞ்சம் தூரம் தான் சொன்னீங்க, போய்கிட்டே இருக்கு.
இன்னும் கொஞ்சம் தூரம் தான், வாங்க வாங்க.
அந்த கீழே அழகர்.
மதுரை வியூவே தெரியுது அழகர் கோயில் மேலே. அரேங்கப்பா, சூப்பர். அப்பா, இன்னும் எவ்வளோ தூரம்டா போகணும்? அந்த குச்சியை எடுத்துக்கிறேன், ஏன்னா நடக்கிறது கொஞ்சம் இதாக இருக்கும் உங்களுக்கு. அவ்வளோதான்டா. ஆ, போட்டோம். எவ்வளோ தூரம்டா சாமி, அப்பா.
இவ்வளோ நேரம்
இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்? வாங்க, காஸ்மிக்கு பவர் வாங்க.
இன்னும் அவ்வளோதான், இன்னும் கொஞ்சம் தூரம் தான் சங்கர். நடங்க.
அப்படியா? பக்கத்தில் பக்கத்துல சொன்னீங்க, இவ்வளோ தூரம் ஆயிடுச்சு.
இந்த இன்னும் கொஞ்சம் தூரம் தான்.
இலைக்குதானே?
போங்க, இந்தாங்க குச்சி வச்சுக்கோங்க.
ரைட். அம்மா.
உண்மையிலே அவர் கால் வலி.